யாழ்.சாவகச்சேரி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கருணைநாதன் இளங்குமரன் தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெற்று வருகின்றது.
பிரதேசத்தின் அடிப்படை தரவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிரதேசத்தின் பரப்பு இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தசம் ஒன்று ஒன்பது சதுர கிலோமீட்டர். கிராம அலுவலர் பிரிவுகள் அறுபது. பிரதேச சபைக்குள் உள்ளடங்கும் கிராம அலுவலர் பிரிவுகள்
திட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பத்து லட்சம் ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தவரும் ரெண்டு அங்கத்தவருக்கும் தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபா வீடு வந்து முந்நூற்றி நாற்பது சதுர அடியில் கட்டலாம். இப்போ ஆறு லட்சத்துக்குரிய அந்த ஒரு அங்கத்தவர் ரெண்டு அங்கத்தவருக்குடைய முந்நூற்றி நாற்பது சதுர அடியில் கட்டலாம். அந்த பத்து லட்சம் வீடு வந்து மூணு அங்கத்தவருக்கு மேலே இருக்கிறவைக்கு கட்ட கட்டலாம். அது வந்து ஆ குறைஞ்சது அஞ்சூற்றி நாற்பது சதுர அடிக்குள்ள கட்ட வரும். அப்போ எங்களுக்கு வந்து இப்போ நிதி போதாது என்ன தெரியும். அப்போ ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தை ரெண்டு அங்கம் கேட்கிறவைக்கு அந்த நிபந்தனை வீடு நிபந்தனைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய இருக்கணும். அவர் அதை விரும்பி எடுத்தா நாங்கள் அந்த காசு கொடுக்கக்கூடியா இருக்கணும். இல்லைன்னா நாங்கள் பெஞ்ச அப்புறம் எடுத்து மூன்று அங்கத்தவரும் யாரும் விரும்பி கேட்டால் ஆறு லட்சம் வீடும் கொடுக்கலாம்.
மூன்றாங்கத்தவரோ அடிப்படை பத்து லட்சம் என்றதாகவும் தற்சமயம் மூன்றாங்கத்தவர் நாலாங்கத்தவர்னா பதினஞ்சு லட்சம் என்றதாக கூட்டி கேட்டு ஒரு பிரதேச முடிவா இல்ல நான் சொல்ல சார் அதில் கூட்டி கேட்டு நாங்கள் ஒரு கடிதம்
அப்படி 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 இல்லாட்டியும் இந்த வீட்டு எண்ணிக்கை குறைக்கணும்.
இது இல்ல இல்ல இதுல வந்து இல்ல இல்ல என்னடா இத வந்து
சைபர் தசம் ஆறு ஒரு மில்லியன் சொல்ற வீட்டு எண்ணிக்கையை குறைச்சு அது எண்ணிக்கை கூட்டணும்.
பத்து லட்சத்துக்கு மாத்தினால் நல்ல.
ஓ இல்ல அது ஒருத்தருமே எடுக்கிறேன்னு தான் நீங்க சொல்றீங்க.
என்னடா இத வந்து எடுப்பாங்க. இல்ல, இந்த பார்லமெண்ட் உறுப்பினர்கள விருப்பத்துக்கு அமைய, மக்கள விருப்பத்துக்கு அமைய, மக்கள் என்ன சொல்றீங்க இதை பற்றி? மக்கள்கிட்ட பக்கத்துல இருந்து ஒரு சொல்லுங்க.
அந்நியமா இந்த TikTok மாதிரி கிடக்குது.
ஆறு லட்சம் தான் கொடுத்து மக்கள் கடனாளியா வைக்கணும்.
மக்கள் என்ன சொல்றீங்க?
மற்றபடி வீட்டு திட்டத்தை ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்து மக்கள் மீண்டும் மீண்டும் கடனாளியா வந்து அவையில் தற்கொலைக்கு ஈடுபடின வீட்டு திட்டத்தை விரும்பி எடுக்கிற ஆறு லட்சம் அந்நியா போக்குறான்றதை தான் எடுக்கிறோம். எடுத்துட்டு அவையில் கடனாளியா தான் பேச மாரி ஆறு லட்சம்.
உண்மையாகவே இல்ல இல்ல நான் சொல்றேன்,
இல்லைன்னா பிரதேச சபை மீட்டிங் முடிவா எடுக்கிறது நல்லம். ஏனென்றால் ஒரு மில்லியன் கூட காணாது. நாங்கள் அந்த அந்த இல்ல நான் சொல்ற ராஜீவன், ஏனென்றால் அந்த ஒரு மில்லியன்
இல்ல இல்ல பத்து லட்சத்திலேயே வீடு கட்டலாது உண்மை எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த நிலையில இது சர்க்குலரா முதலே வந்திருக்குது, முந்தைய தொடக்கம் இது நடந்து கொண்டிருக்கிறது இந்த பட்ஜெட்ல. ஆனா அரசாங்கத்திட்ட உண்மையாகவே பெரிய அளவில நிதி இல்லை தானே. உண்மையாவே வங்குரோத்தடைஞ்ச நாட்டுக்குள்ளே இருந்துதான் இந்த சேவையை எல்லாமே உள்ள நிற்கிறேன். ஆஹ் அதை எதிர்வரும் காலத்துல இத இந்த பிரேரணையில இவையில் எடுக்கல எல்லாருமா சேர்ந்து இந்த ஆறு ஆறு லட்சத்தை கூட்டுறதுக்கு அல்லது அந்த நிதிதான் இருக்குதுண்டா மேல கூட்டி இங்க
நானும் ஒப்புக்கிறதா அந்த
வறுமை கோட்பட்ட வறுமை கோடுக்கு உட்பட்டார்கள் மற்றது அவைக்கு வருமானம் இல்லாத வேற கேட்டகரியா பிரியுங்கோ. அதுல ஆறுக்கு பொருத்தம் பார்த்து அவைக்கு அந்த ஒரு மில்லியன் பெறுமதியான வீட்டை கொடுங்கோ.
இல்ல, இதுக்கு வீட்டு திட்டம் இருக்குல்ல, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறாங்களோட சொல்லுங்க.
மிச்சம் இந்த தசமாறு மில்லியன்
இதுக்கு வரையறை
ஓம் சார். என்னென்றால்
ஓ மற்றும் அந்த
என்ன?
சார்,
தசமாறு மில்லியனுக்கு வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய குடும்பங்களுக்கு அந்த தசமாறு மில்லியனை நீங்களாவே கொடுங்க, அதுக்குரிய அனுமதியை தாரோம் நாங்க. இல்லாட்டி அந்த சைவசமாறு மில்லியன்ன்ற வீட்டுக்கு ஒருத்தருமே விரும்பி வர மாட்டேங்க. எல்லாருமே சொல்லினா உங்களுக்கு ஒரு மில்லியன் வீட்டை தாங்க. அப்ப அதுக்கு ஒரு கிரைட்டீரியாவை கிரியேட் பண்ணுவோம். அந்த கிரைட்டீரியாவை மூணு பேரும் அப்ரூவ் பண்றோம். நான் சொல்ல சொல்ல ராஜு.
சரி, இல்ல, இது வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர் அவர்கிட்ட டீட்டெயில் இருக்கா சொல்லட்டும்.
ஓம் சார், ஓம் சார், ஓம் சார். என்னென்றால் எங்களுக்கு இருக்கிற பத்து லட்சத்துக்கு கிரைட்டீரியா அந்த ஹவுசிங் மினிஸ்ட்ரியே தந்திருக்கணும், வேற யாரும் கொடுக்கலாம்.
ஓ
அதே போல ஆறு லட்சத்துக்கு வேற தகுதியான கிரைட்டீரியா தந்திருக்கணும்.
ஓ
அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு பத்து லட்சத்துக்கு போதிய அளவு விண்ணப்பங்கள் தேவையான இருக்கணும். ஆறு லட்சத்துக்கு தகுதியானவர்கள் இருந்தாலும் அவையால கட்ட முடியாது, அதான் பிரச்சனை. இருக்கணும் எங்களுக்கு தகுதியான ஆட்கள் கட்ட முடியாதால ஏற்று தாங்க கட்ட முடியாதுன்னு சொல்றால கொடுக்கல.
சரி, அந்த ஆறு லட்சம் உங்களுக்கு தர என்எஸ்டிஏ ஆளதானே?
குடிசையில் இருக்கிற கனவேருக்கு ஏழு பேருக்கு மட்டும்தான் குடிசையில் இருக்கிறார்கள் கொடுக்கக்கூடிய இருக்கு, மற்ற பேர் ஆறு லட்சத்துக்கு கட்ட இல்லாது.
சரி. ஓ இல்ல பத்து லட்சம் கொடுத்தாலும் முப்பதுக்கு கட்டையில இருந்தா சாதாரணமா ஒரு லோட் மணல் வந்து ஒரு லட்சம் ரூபா. அப்ப பத்து லட்சம் நாங்க கொடுத்தாலும் அது காணாது கொடுக்குறது.
ஓம் சார். ஓ
அப்ப நீங்க இந்த அதை இல்லாட்டி அந்த ஆறு அந்த சைவசம் ஆறு மில்லியன் கொடுக்குற அவ்வளவும் திரும்பி போயிடும்.
இல்ல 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 இந்த வீட்டு திட்டத்துக்கு அரசாங்கத்தால ஒரு வரையறை விதிச்சிருந்தானே, அந்த திட்ட பணிப்பாளர்கிட்டயே கேட்போம் என்னென்ன வரையறைக்குள்ள கொடுப்பினா.
உங்களுக்கு கூட இந்த உங்களுக்கு அந்த அலோகேஷனும் இன்ட்ரெஸ்ட் அதான் டிஎஸ்க்கு தெரியும் தானே. என்னடா நீங்க அந்த சைவசம் கொஞ்சம் இருங்க, விளங்க அவசரப்பட வேண்டாம்.
அவைட்ட அந்த துறை சார்ந்த ஆக்கள்கிட்ட கேட்டா நல்லது.
நான் உங்களை என்ன எண்ணெயில சைவசம் ஆறு மில்லியன்ல இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு நாங்க கொடுக்கலாதா ஏதாவது, அதாவது போஸ்ட் பண்ணியாவது அந்த பத்து லட்சம் கேட்கிற ஆட்களுக்கு அதுல பணக்காரரா அல்லது வருமானம் கூட உள்ள ஆட்களுக்கு அந்த சைவசம் ஆறு மில்லியன் வீடு திட்டத்தை கொடுக்க இயலாதா?
இப்போ மேக்சிமம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் கொடுக்குறோம் சார். அந்த இப்போ லண்டன் அப்படி இப்படி இருக்கிற அப்படியே நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ ஓ அப்படியானாலும் இந்த சைவசம் ஆறு மில்லியன் உள்ளாங்களும் கொடுங்க. என்னடா இந்த ஒரு மில்லியன் வரையறையோ சைவசம் ஆறு மில்லியன் வரையறையோ கூட்ட எங்களுக்கு கூட்டுறதா இருந்தா அந்த முடிவு பாராளுமன்றத்திலாம் எடுக்கணும். இங்க நாங்கள் எடுக்கிற அப்ரூவலால நீங்கள் இன்னொரு ஆளுக்கு ரெண்டு மில்லியனும் ஒரு மில்லியனும் கூட கொடுக்க இயலாது.
ஆமாம் சார்.
நான் சொல்றது ராஜீவன். என்ன இல்லாத டிசிசி மீட்டிங்ல நாங்கள் முடிவெடுக்கணும். சகல பிரதேச செயலகங்களுக்கும் அந்த ஒரு மில்லியனை பதினஞ்சு ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் ஆக்குறதாகவும் தசமாற உண்டாக்குறதாகவும் முடிவெடுக்கணும். இவையெல்லாம் ப்ரொஜெக்ட், இவை நாங்கள் மாற்ற இயலாது. இப்ப டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் எடுக்க இயலாது. அதால நீங்கள் அதை கொடுக்குற வேலையை பாருங்க. அல்லது இதை நீங்க கொடுக்கறத நிப்பாட்டி போட்டு கௌரவ தலைவர் ராமலிங்க சந்திரசேகருக்கு ஒரு கடிதம் மூலமா மூணு பேரும் ஓகே பண்ணி கொடுப்போம். அந்த ஒரு மில்லியனை கூட சொல்லி பதினஞ்சு லட்சம் ஆகும் சைவசம் ஆறையும் திருப்பி ஒரு மில்லியன் ஆகும். ஆனால் அது இம்பாசிபிள் நாங்கள் நினைக்கிறேன்.
அது
அப்படி ஏதாவது வந்ததா டோட்டல் லிமிட் ஏதாவது
நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து
நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் மட்டும் வந்திருக்கா? இல்லை, ஏன் நான் அதை கேட்கிறேன்னா இது கிராப்ஸ் வந்து கூட பாதிக்கப்படுறது பண்டிகளாலையும் குரங்குகளாலையும் தான். அதற்கான ஊர் மக்கள் கூட சொல்லியிருக்கணும். அந்த அதுக்கு ஏதாவது முடிவெடுக்கணும். அந்த இந்த வாயு துப்பாக்கிகள் மட்டும் ஒரு மில்லியன் மட்டும் தான் தந்திருக்கணும், வேற ஒரு மில்லியன்
அதை போட்ட அவர் அந்த ப்ரப்போசல் போட்டபடியே அதை அப்ரூவ் பண்ணியிருக்கணும்.
ஓ அது அப்ரூவ் பண்ணப்பட்டால் நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸால அந்த துவக்களை வேண்டி நீங்கள் வச்சிருப்பீங்க, அப்படித்தானே?
இல்லை இல்லை, அந்தந்த சொசைட்டிலே
தோட் சொசைட்டில
இல்ல இந்த இந்த திட்டத்துல
அதுல ஒரு குரங்க இப்ப ஒரு முறை தான் வாய் துப்பாக்கி கொடுக்குறது, அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். அதுக்கு மேலதிகமாக குரங்க கட்டுப்படுறது எப்படி என்று
இல்ல இல்ல நான் ஒன்று சொல்றேனே. இல்ல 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 இல்ல
சரி, நான் இந்த டிசிசி மீட்டிங்கை கட்டுப்படுத்த வேண்டி வந்துடும். என்னண்டா உங்கள்கிட்ட கேள்வி பதில நான் சொல்லிருக்கேன்.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க?
ஏதாவது வேணும் நான் வழி பார்க்கலாம் பார்க்கிறேன்.
இல்ல இல்ல இது குரங்குகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கிராமம் சுயமாகவே சேர்ந்து செய்யும் கிராமத்துல தெரிஞ்சிருந்தானே.
தென்மராட்சியில பெரிய பிரச்சனை
வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால அவங்க சம்பளம் கொடுத்து, வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால சம்பளம் கொடுத்து வாய் துப்பாக்கி கொடுத்து வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி இருக்காங்க. குரங்கு வந்த உடனே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறாங்க. அதுக்கண்டு சம்பளத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். உடனடியாக அங்க நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அங்க கேட்டா இப்ப கட்டுப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையாகவே அது ஒரு சக்சஸ் ஆன அது புலம்பெயர் தேசத்திலே ஏற்படுத்துற நிதியால செய்யப்பட்ட வேலை திட்டம். உண்மையாகவே நாங்கள் நினைக்கிறோம் இன்றைக்கு பறந்துபட்டு புலம்பெயர் தேசத்துல இருக்கிறாங்க. அவங்களோட கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும்னு அவங்களோட இலக்கு இருக்கு புலம்பெயர் தேசத்துல.
அது ஒரு தலைவர், அது ஒரு நல்ல ஒரு முறையா இருந்தால் அந்த முறையை நீங்கள் எல்லா இடங்களுக்கும் பின்பற்றலாம்.
ஓ எல்லா இடம் அதான் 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 அதுக்கான ஜிஎஸ் இருக்கணும்.
அந்த அதுக்கான வேலை நிதியை நீங்கள் கோரலாம்.
அந்த இடத்து ஜிஎஸ் கிராம உத்தியோகத்தர் இருக்கணுமா? அந்த திட்டம் என்ன மாதிரி வெற்றி அடைஞ்சதா? எத்தனை வீதம் சக்சஸ்ல போதும்? ஆராய்ச்சிருக்கிறீங்களோ? அவருக்கு நிதி மூலம் மாதம் மாதம் எத்தனை பேர் வேலைக்கு வச்சிருக்கீங்க? ஒரு ஆள் என்ன? வெளி மாவட்டத்துல வெளி மாவட்டத்துல இருக்கு. சரி, ஓகே. இத இந்த நடைமுறைய அந்த நடைமுறைய
அப்படியே அப்படியே சொன்னால் தலைவர்
வந்துட்டு கொடுத்துருக்குறோம். என்ன வீட்டு திருத்தத்துக்கு வீட்டு திருத்தத்துக்குன்னு தனியா கொடுக்குறீங்களா? இது அந்த பத்து ஒரு மில்லியன் பெறுமதியான ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்எஸ்டிஏ கொடுத்ததை தவிர வீடமைப்பு திட்டத்தால கொடுத்தது வந்து அந்த ஒரு மில்லியன் அந்த காசு தானே இது.
இல்ல, திருத்தத்துக்கு அந்த ஒரு ஒழுங்கு ஒழுங்கான முறையில் வரையில சார் அவ்வப்போது கேட்கிறவைகள். திருத்தத்துக்கு அஞ்சு லட்சம் கொடுத்திருக்கணும், ரெண்டரை லட்சம் கொடுத்திருக்கணும். சமுத்தி திணைக்களத்தாலையும் கொடுக்கறது, இந்த ரீசெட்டில்மெண்ட் மினிஸ்ட்ரியாலையும் ஒரு ஒழுங்கான முறையில் வரையில கேட்கிற அவ்வப்போது கேட்டு செய்யும்.
அப்ப இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் உங்கள்ட்ட வந்த காசுல இப்ப ஏதாவது காசு மிச்சம் இருக்கா? வீடு கொடுக்கறதுக்காண்டி சரி, வீடு திருத்தம் கொடுக்கறது உங்களோட ஒரு சதம் காசும் இல்லை. தந்த காசு உங்களுக்கு கொடுத்துட்டீங்களா?
அறுபது வீடுகள். இரண்டாவது பன்முகப்படுத்தப்பட்ட
எனவே அறுபது விண்ணப்பம் வந்திருக்கு அவங்களுக்கு
இல்ல சார், எங்களுக்கு இதுவரை ஏழு தான் கொடுக்கக்கூடியதா இருக்கு.
அப்படின்னு சொன்னால் இந்த நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, காசு காணான்னு சொல்லி
நம்பிக்கை கேட்கிறாங்க.
இல்ல கேட்டிருக்கணும் சார். நாங்கள் இப்ப ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கலாம் அந்த வீடு, மூணு பேருண்டா கொடுக்க இயலாது. மற்றது வசதியானாக்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். எல்லா எல்லா வீட்டையும் பார்த்து
இல்ல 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 நான் கேட்கிறேன். இந்த ஆறு மில்லியன் இருக்குதானே ஏழு லட்சம் அதை
என்னண்டா நான் இதை சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. அதுல உங்களோட பிரதேச சபைக்கு, உங்களோட பிரதேசத்துக்கு சாரி டிஎஸ்க்கு எவ்வளவு மொத்த காசு வந்திருக்குன்னு சொல்லுங்க ஒருக்கா, ஏதாவது தெரியுமா?
உங்களுக்கு வீட்டு திட்டத்தில் சார் இப்போ இது இவ்வளத்தையும்.
ஐம்பத்தஞ்சு மில்லியன்னா அஞ்சூறு ஐம்பத்தஞ்சு வீடுண்டா ஒரு ஒரு மில்லியன் படி அஞ்சூற்றி ஐம்பது லட்சம் உங்களுக்கு தந்திருக்கணுமா?
ஓ ஓ ஓம் சார், ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றது.
அது அதாவது அது என்னடா பட்ஜெட் பாஸ் பண்ணிட்டு அப்ப அதுல அது சம்பந்தமா பிரிச்சுட்டு நம்ம அதை காசு வந்து எந்தெந்த பிரதேச சபைக்கு எவ்வளவு காசு கொடுக்குறது பிரிச்சு உங்களுக்கு கடிதம் வந்துட்டு உங்களுக்கு இப்ப ஐம்பத்தஞ்சு மில்லியன் ரூபாய் காசு வந்துட்டு அதுல ஐம்பத்தஞ்சு வீடுக்கு நீங்க இந்த முறை கட்டாயம் கொடுக்க போறீங்க.
ஓ ஓ ஓ
உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு பயனாளிகள் இல்லையா?
இல்லை இல்லை, ஐம்பத்தஞ்சு பத்து லட்சத்துக்கு இதை விட கூடுதலான பயனாளிகள் இருக்கு சார்,
ஓ
அதுதான் அதுதான் நான் கேட்கிறோம்.
தகுதியான பயனாளிகள்.
இந்த இருபது நாட்கள் திட்டம் வரப்படுகிற திட்டம் இந்த.
ஒருங்கிணைந்த கிராமிய அபிவிருத்தி திட்டம் ஐஆர்டிபி செழிப்பான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்க கொள்கையின் தட்டாங்குளம் வீதி, கோயிலாமணி அண்ணா கோவில் வீதி, பழைய வாய்க்கால் வீதி, விசி ரோட் பதினைந்தாம் இலக்கம், கல்வளை பிள்ளையார் கோவில் வீதி, சிவில் கண்ணகி அம்மன் கோவில் வீதி, யாந்தோப்பு வீதி, குட்டை பரித்தான் வீதி.
நானூற்றி பதிமூணு தசம் ஆறு நாலு மில்லியன் இருக்கு இதுல மொத்த செலவு. உங்களுக்கு வரப்போறது அறுபது மில்லியன் தான். அதுல இந்த நானூற்றி பதிமூணு தசம் ஆறு நாலு போட போறது இல்லை. ஆனால் நாங்கள் இவ்வளோத்தையும் கொடுப்போம். இதில் நீங்க போட்டுக்கிறது வந்து தேவையின் அடிப்படையில் அந்த ஆர்டர்லையா போட்டுக்கிறீங்க? இது முக்கிய தேவை முதலாவதுன்றது அது.
ஓ நாங்கள் இதில் அந்த முக்கியமான ஏஜெண்டா செய்ய மிகவும் அவசரமாக செய்ய வேண்டிய வீதிகள் அப்படி கொடுத்ததுல இது வந்து மினிஸ்ட்ரியில இருந்து தெரிவு செய்யப்பட்ட வந்த வீதிகள் தான் இவை.
ஓ இதை தெரிவு செய்யப்பட்ட இந்த வீதிகள்ல மொத்தமா தேவைப்படுற செலவு வந்து நானூற்றி பதிமூணு தசம் ஆறு நாலு மில்லியன். உங்களோட எல்லாத்தையும் கூட்டி பார்த்தேன் நான்.
ஓ
நீங்கள் டோட்டல் போடையில கூட்டி பார்த்தேன்னா நானூற்றி பதிமூணு தசம் ஆறு நாலு மில்லியன். ஆனால் உங்களோட பிரதேச சபைக்கு இந்த முறை வர உங்களோட பிரதேச செயலகத்துக்கு வரப்போறது அறு அறுபத்தாறு மில்லியன் தான் வரப்போகுது. அப்போ அதுல இதுல முக்கியமான வீதி இருந்ததையும் அதை நிறப்படுத்தி வச்சிருவோம். இது முக்கியமானது முதல்ல அந்த அறுபது மில்லியன் அறுபத்தாறு மில்லியன் செய்யலாம். அது தவிர அந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பாதை என்றது வந்து அது அதுலையும் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் எங்களுக்கு வரலாம். அதை விட இவை எல்லாமே கிராமிய அபிவிருத்தி மீடியம் தானே, ஆர்டிஏக்களாலேயோ ஆர்டிடிடிக்களாலேயோ போகாது. இதெல்லாம் ஆர்டிஏ உங்களோட நகரசபை வீதியாவோ அல்லது பிரதேச சபை வீதியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இது சரியா நான் சொல்றது?
எல்லா வீதியும் இருக்கு சார், ஆர்டிடிலையும் இருக்கு.
என்றால் இந்த கிராம அபிவிருத்தி திட்டம் அந்த திட்டத்துக்குள்ள இது வராதம்மா. ஆர்டிடி ரோட்டோ அறிஞ்சிட்டு நம்ம நினைக்கிறோம் அந்த வைணிக ப்ரோக்ராம்லாம் அது செய்யணும்.
இது சம்பந்தமான அடி
ஆர்டி டி அல்லது ஆர்டிஏ யாராவது இருக்கிறீங்களா?
விளக்கம் சொல்லேமா.